ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஏதோ இந்த செடியை பார்க்கலான்னு தான் உங்களுக்கு ஒரு விலாக் ஒன்று போட போகிறேன். இது எதிர் வீட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா துவரை. அவங்க புடச்சிட்டு இருக்கும்போது விழுந்த ஒன்று ரெண்டு செடியில் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு விதையில நல்லா காய் பிடிச்சிருக்கு இந்த வருஷம். அவங்க ஒரு காய் எனக்கு தரேன்னாங்க. அது என்னென்னா இந்த மரத்தில் தான் இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா என்னென்னு? மாடி ஏறி வந்தது மூச்சு வாங்குது எனக்கு. இதான் பார்த்திங்கன்னா காட்டு நெல்லிக்காய். இதாங்க நம்ம சாப்பிட்ணும். இப்போ கடையில் விற்பாங்க பாருங்க, பெருசு பெருசாக இருக்கும். அது வந்து செடி நெல்லின்னு நினைக்கிறேங்க. அது எப்போவுமே கிடைக்குது. இது வந்து சீசன் தான். இது இப்போ சீசன். இது எங்கே இருக்குன்னா எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்குது. அவங்க எதிர் வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து பறிச்சுக்கோமா அப்படின்னு இருக்காங்க. கொஞ்சமாக பறிச்சுட்டு போகலாம். எங்கள் அம்மா இதை வதக்கி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட. அவங்க வதக்கும் போது காட்டுறேன் நான். இட்லி தட்டில் நல்லா ஒரு ஆவியில் வேக வச்சுட்டு அப்படியே எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிட்டு மிளகா இந்த காய் கொட்டி அதுக்கப்புறமா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு இறக்கிடுவாங்க. சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் வெறுமனே எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பேன், சாதத்துக்கு தொட்டுக்கலாம் கூட. இதில் அவ்வளோ சத்துங்க. வாங்க பறிக்கலாம். இதுதான் எட்டும் பாருங்க, தெரியுதுங்களா? இது கொஞ்சம் பூச்சி மாதிரி இருக்குது, கழுவிக்கலாம் நம்ம. பாருங்க, பறிச்சிட்டோம். இதுதான் காட்டு நெல்லிக்காய். இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க இந்த நெல்லிக்காய். டெய்லி ஒரு நெல்லிக்காய் நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. நல்லா தண்ணி நிறைய எடுத்துகிட்டு இதை ஒரு காயை நம்ம கட் பண்ணி போட்டு, மூணும் கட் பண்ணுறாங்க, ஒன்று கட் பண்ணி போடுறாங்க. சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் சீரகம் கறிவேப்பிலை போட்டுக்கிறாங்க. இந்த காயை கட் பண்ணி போடுறாங்க. தண்ணியில் நல்லா ஜூஸ் மாதிரி அடிச்சுட்டு தண்ணி நிறையா ஊற்றி காலைல வெறும் வயிற்றுலே குடிச்சிட்றாங்க. இது காட்டு நெல்லிக்காய். இது கண்டிப்பாக சாப்பிடணும். இது கொஞ்சம் நம்ம கடையில் வாங்குறதுக்கு இதுக்கு என்னென்னா கொஞ்சம் கசப்பு இருக்குது இதில் லைட்டாக. அதில் வந்து கசப்பு இருக்காதுங்க. அதில் பார்த்திங்கன்னா கசப்பு இருக்காது. இதில் லைட்டாக கொஞ்சம் கசப்பு இருக்கும், சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதுதான் நம்ம சாப்பிட்ணும். காட்டு நெல்லி ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஒரு பை எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே எட்டுற அளவுக்கு எட்டி அறுத்துட்டு மீதி கீழே விழுந்திருக்கும் நிறையா, அதை போய் பறிச்சுக்கலான்னு. என்னோடய ஹைட்டுக்கு இவ்வளோ தான் எட்டுது.
இது கொஞ்சம் எட்டும், அவ்வளோதான் என் ஹைட்டுக்கு. அதுக்கு மேலே இது எட்டலை. மாடியில் நின்றுட்டுருக்கேன் நான் எவ்வளோ ஹைட்டில். கொக்கி இருந்தால் எட்டுன்னு வந்து அறுத்துக்கலாம். கொக்கி எட்டுன்னு வந்து அப்புறமா அறுத்துக்க சொன்னாங்க அவங்க. ஏன்னா இவ்வளோ பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் கொக்கி இருந்தால் தான் யாருமே அறுக்க முடியும். ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக அறுக்க முடியாது. சின்ன சின்ன கிளை இது எப்படி இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பயம், யாரும் மரத்து மேலே ஏற மாட்டாங்க. கீழே விழுந்தா அப்பப்போ பிரிக்கலாம். பாருங்கள் அங்கெல்லாம் எவ்வளோ காய் இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ காய் இருக்குன்னு. காட்டு நெல்லிக்காய் மரங்க வச்சுருக்காரு இவங்க, இந்த வீட்டு ஹவுஸ் ஓனரு. பரவாயில்ல, பெரிய மரமாக இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள் மாங்காய் மரம். இது வந்து பங்கனப்பள்ளி, பங்கனப்பள்ளிங்க செம்ம டேஸ்ட்டு. இது பழுக்கும்போது நிறையா கொடுத்தாங்க, சாப்பிட்டோம் நாங்கள். நெல்லிக்காய் மரம்லாம் வச்சிட்ருக்காங்க இவங்க, பரவாயில்ல. நிறைய மரங்க செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க அவங்க. அதுக்காகவே இடம் வீடு சின்னதாக கட்டி இடம் நிறைய விட்டுருக்காங்க செடிங்க வைக்கிறதுக்கே. நல்ல நல்ல செடிங்களே நிறைய போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நெல்லிக்காய் ரொம்ப பெரிய மரம், பெரிய மரம். கீழே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம், ஃபுல்லாக காய் தருதுங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த அவரைக்காயும் எதிர் வீட்டில் தான் கொடுத்தாங்க. நாங்கள் மேலே நெல்லிக்காய் எடுத்துகிட்டு கீழே வந்தேன், அப்புறம் அவரைக்காய் பறித்து கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப நாள் கொடுக்கணும்னு நினச்சிருந்தோம், இப்போ தான் அறுத்து கொடுத்தாங்க. பொங்கலுக்கு தான் இது காய வச்சது சீசனு. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது காய். ரெண்டு வகை போட்டிருக்காங்க. ஒன்று இந்த நீள நீளமான காய், இன்னொன்று தட்டவரை. இது வந்து நீளமாக நல்லாயிருக்கும். இந்த காயில் பார்த்திங்கன்னா சொத்தை இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம மருந்து எதுவும் அடிக்கிறதில்ல, அதால் சொத்தை இருக்க தான் செய்யும். ஒன்று ரெண்டு காய்ங்களில் சொத்தை இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் மருந்து அடிக்காமல் வளர்கிற காய்ங்க, எந்த மருந்தும் இல்லை. இப்போ கடையில் மருந்து அடித்தா கழுவிட்டு சாப்பிட்லான்னு நினைப்பீங்க, ஆனால் அது வேறு தான். இது நம்ம இயற்கையாக கிடைக்கிறது. இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சத்தும் நிறையா இருக்கும். அதனால் வீட்டிலே வளர்த்து சாப்பிட்றது அது இன்னும் நமக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். பாருங்கள் நல்லா எவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள் காய். இதில் இன்னும் நல்லா வயலட் கலரில் ஒன்று வருங்க இந்த நீட்டு காயிலே. எங்கள் சித்தி வீட்டுக்காரங்க இந்த வருஷம் வரல அந்த காய். அவங்க வீட்டுக்கும் நிறையா வரும். எங்களுக்கு தான் அவரைக்காய் என்னமோ தெரியல. நான் செடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதில் காயே வரலைங்க. எனக்கு அந்த வீட்டு அவரை காயே வரல. அந்த கொல்லை அவரை சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் வைக்கிது. அதில் கூட காய் சரியாக இல்லை. எங்களுக்கு வந்து மண் சரியில்லை. அதான் நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் ஆலையா என்னன்னு தெரியல, நிறைய கொட்டி வச்சுருந்தாங்க. 2 டிராக்டர் அள்ளியிருக்கலாம், அவ்வளோ குப்பை கொட்டி வச்சுருந்தாங்க. இங்கே எப்படி பக்கத்தில் இடம் காலியாக இருந்தால் அப்படியே குப்பையை கொட்டிடுறாங்க. அதனால என்னவோ தெரியல. பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நான் பறிச்சுட்டு வந்தது.
இவ்வளோ நெல்லிக்காய் கொஞ்சம் பறிச்சது, கொஞ்சம் கீழே விழுந்துருந்ததில்ல, அதையெல்லாம் பெருக்கிட்டு வந்தேன் நான். அது கீழே இருந்த காயெல்லாம் சேர்ந்து இவ்வளோ காய் எடுத்துகிட்டு வந்தேங்க. இது இன்றைக்கி நாங்கள் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்ருவோம். பார்த்திங்கன்னா நான் மேலே வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன் கொஞ்சம் கசக்கும்னு. கசக்கலை. நான் சின்ன பிஞ்சாக அறுத்தும்போது சாப்பிட்டது அப்போ கசந்தது. இது கசக்கலை, நல்லா தான் இருக்குது. அந்த நெல்லிக்காய் மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா. அப்புறம் தான் சொன்னாங்க அந்த அக்கா, பெருசானா கசக்கிறது இல்லைம்மா, அதே அந்த நெல்லிக்காய் மாதிரியே தான் இதுவும் இருக்குது அப்படின்னாங்க. அவங்க எதிர் வீட்டில் தான் கொடுத்தாங்க. அவங்க அப்பயே ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. நம்மக்கிட்டே கொஞ்சமாக இருந்தால் எதுனா ஒன்று இருக்கிறது நாங்களும் கொடுப்போம். அதாங்க நல்லாயிருக்கும். பக்கம் பக்கம் இருக்கிற வீட்டில் நம்மளும் கொடுத்து வாங்கணும்.